ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. மிர்தாத் தப்பி வருகிறார்.
அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. மிர்தாத் தப்பி வருகிறார். நரோண்டா. கடிக்கும் வெண்பனி காலம் ஏராளமாய் எம்மீது கவிழ்ந்தது. வெண்பனி போர்த்த மலைகள் பேச்சு மூச்சற்று நின்று கொண்டிருந்தன. கீழே பள்ளத்தாக்குகளில் மட்டும் அங்கும் இங்குமாக சில வெளிரிய பச்சை வயல்களின் திட்டுகள் தென்பட்டன. வெள்ளி அருவிகள் பல வீழ்ந்து கடல் நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தன. நம்பிக்கையும் சந்தேகமுமான அலையடிப்பில் எழுவரும் நெருக்கமாக வாழ்ந்து வந்தோம். மிகாயன், மிகாஸ்டர், ஜமாரா ஆகியோர் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். தாம் வாக்களித்தபடி குரு தப்பி வருவார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. இதற்கு மாறாக பெனூன், ஹிம்பல், அபிமார் ஆகியோர் அதில் சந்தேகம் கொண்டிருந்தனர். ஆனால் எங்கள் எல்லாருக்குமே வெறுமையும் மனக்கசப்பும் தான். மடாலயம் இருண்டு போய் குளிர் நடுக்க ஆதரவு தராததாய் இருந்தது. எங்களை சரிகட்ட சமாதம் எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் எம்மீது அன்பு காட்ட முயன்றும் எமது வாழ்க்கை சௌகரியமாய் இருக்க உதவியும் கூட மடாலயத்திற்குள் உறைந்து போன அமைதியே குடிகொண்டிருந்தது. மிர்தாத் இழுத்துச் செல்லப்பட்டது முதல் சமாதம் எங்களிடம் மிக அன்பாகவே நடந்து கொண்டு வந்தார். நல்ல உணவும் மதுவும் எமக்கு அளித்தார். ஆனால் அந்த உணவு எமக்கு செரிக்கவில்லை. அந்த மது எமக்கு போதை தரவில்லை. எவ்வளவோ விறகு கட்டைகளை போட்டு கணப்புகள் எரியவிட்டாலும் எமக்கு அவை கதகதப்பாக இல்லை. அவர் மிக மரியாதையாகவும் பாசத்துடனும் தான் நடந்து கொள்வது போல் தோன்றியது. ஆனால் அந்த மரியாதையும் பாசமும் எங்களை அவரிடம் இருந்து விலகி விலகி போகவே செய்தன. நீண்ட நாட்கள் அவர் மிர்தாத் பற்றி எதுவுமே பேசவில்லை. கடைசியில் ஒரு நாள் அவர் மனம் திறந்து பேச ஆரம்பித்தார். சமாதம், நான் மிர்தாதை வெறுப்பதாக நினைத்து நீங்கள் எனக்கு தீங்கு செய்கிறீர்கள் தோழர்களே. ஆனால் அதற்கு மாறாக நான் மனமாற அவருக்காக வருத்தமே படுகிறேன். மிர்தாத் தீயவராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவரது தரிசனங்கள் ஆபத்தானவை. அவரது கோட்பாடுகள் நடைமுறை சாத்தியமற்றவை, கடைபிடிக்க கடினமானவை. கடுமையான யதார்த்த நிலைகளின் முன்னால் அவரும் அவரது சீடர்களும் பரிதாபகரமான முடிவையே அடைவார்கள். அது மட்டும் சர்வ நிச்சயம். அந்த மாபெரும் நாசத்தில் இருந்து என் தோழர்களை நான் காப்பாற்றுவேன். இளமையின் வேகத்தினால் மிர்தாதுக்கு புத்திசாலித்தனமான நாக்கு இருக்கலாம். ஆனால் அவர் இதயம் குருடு, முரட்டு பிடிவாதம் கொண்டது, கடவுள் விரோதமானது.
எனது இதயத்தில் உண்மையான கடவுள் பயம் இருப்பதால், நீண்ட அனுபவம் இருப்பதால் எனது முடிவெடுக்கும் திறன் கனமானது, உறுதியானது. இந்த மடாலயத்தின் உயர்வுக்கு என்னை விட பாடுபட்டவர் யார்? நான் உங்களின் சகோதரனாகவும் தந்தையாகவும் எவ்வளவு காலம் உங்களுடன் வாழ்ந்திருந்தேன். அப்போது நம் மனங்களில் அமைதி நிறைந்திருக்கவில்லையா? நமது கரங்களில் செல்வம் நிறைந்திருக்கவில்லையா? இவ்வளவு காலம் நாம் கட்டி காத்து வந்ததை ஏன் ஒரு அந்நியன் வந்து அழிக்க வேண்டும்? இறைவனே நமது நம்பிக்கையாக இருக்கும்போது அவநம்பிக்கை நம்மிடையே ஏன் விதைக்க வேண்டும்? சமாதானமே நமது அரசராக இருக்கும்போது நம்மிடையே பூசலை ஏன் புகுத்த வேண்டும்? என் தோழர்களே, அது பைத்தியக்காரத்தனம். மரத்தில் பத்து பறவைகள் இருக்கின்றன என்பதற்காக கையிலுள்ள பறவையை விட்டுவிடுவது போன்ற பைத்தியக்காரத்தனம்தான் அது. உலகின் சகல சந்தடி சச்சரவு குழப்பங்களில் இருந்தும் உங்களை காத்து சகல வசதிகளும் தந்து உதவி கடவுள் அருகில் இருக்கச் செய்து உமக்கு புகலிடம் தந்து வந்த நெடுங்கால பாதுகாப்பை உதறி தள்ளிவிட்டு வரச் சொல்கிறாரே மிர்தாத். இவற்றிற்கெல்லாம் மாறாக அவர் உங்களுக்கு எதை கொடுக்க வாக்களித்தார்? இதய வலியும் ஏமாற்றமும் வறுமையும் எல்லையற்ற சண்டை சச்சரவுகளையும் தானே அவர் கொடுக்க முன்வந்தார். வானத்தின் வெறுமையில் அவர் கோட்டை கட்ட விரும்புகிறார். அது ஒரு பைத்தியக்கார கனவு, அதீத குழந்தை கற்பனை, நிறைவேறாத இனிமை. அவர் தாய் கப்பலை உருவாக்கிய நோவாவை விட பெரிய அறிவாளியா? அவரது கூச்சலை நம்பும் உங்களை நினைத்தால் எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. மிர்தாதுக்கு எதிராக எனது நண்பரான பெத்தார் அரசரை செயல்பட வைத்தது இந்த மடாலயத்திற்கும் இதன் புனித மரபிற்கும் எதிரானதாக இருக்கலாம். ஆனால் உங்கள் நலமே என் இதயத்தில் எப்போதும். என் செயல்களை இதுவே நியாயப்படுத்தும். காலம் கடந்து போய்விடும் முன் இந்த மடாலயத்தையும் உங்களையும் நான் காப்பாற்ற விரும்புகிறேன். கடவுள் என்னுடன் இருக்கிறார். உங்களை நான் காப்பாற்றி விட்டேன். நமது பாவப்பட்ட கண்களுக்கு எதிரே இந்த மடாலயம் அழிவதிலிருந்து காப்பாற்றிய கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். என்னோடு சேர்ந்து மகிழுங்கள். அவ்வாறு அழிவு நேர்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. இறை பணிக்காகவும் நோவாவுக்காகவும் இந்த மடாலயத்திற்காகவும் நான் என்னை அர்ப்பணித்து விட்டேன். என் தோழர்களே, உமக்கு பணிவிடை செய்யவும் தான். எனது மகிழ்ச்சி உங்கள் மகிழ்ச்சியில் நிறைவடைய முற்காலத்தை போல் மகிழ்ச்சி அடையுங்கள். நரோண்டா. பிறகு சமாதம் ஒரு குழந்தை போல அழத் தொடங்கினார். அவரது தனிமையின் தவிப்பில் அவரது கண்ணீர் பரிதாபமாக இருந்தது. எங்கள் யாருடைய இதயத்திலும் கண்களிலும் அவரது கண்ணீர் ஆதரவு பெறவில்லை.
ஒரு நாள் காலை நேரம் பனிக்காலத்தின் கொடிய கொடிய முற்றுகையிலிருந்து விடுபட்ட மலைகளின் மேல் கதிரொளி பாய்ந்தது. ஜமோரா தமது யாழை எடுத்து மீட்டி பாடத் தொடங்கினார். பனி கடித்த எமது யாழின் உதடுகள் மீது அதன் பாடல் உறைந்து போயிற்றே. எனது யாழின் பனி சூழ்ந்த இதயத்தின் கனவை பனி மூடிவிட்டதே. எனது யாழே, உனது பாடல் உருகி வழியும் உனது மூச்சு எங்கே போயிற்று? எனது யாழின் கனவை மீட்டு கொண்டு வரும் கை எங்கே இருக்கிறது? பெத்தாரின் பாதாள சிறையில். பிச்சைக்கார காற்றே, போ, பெத்தாரின் சிறைக்குள் சென்று கலகலக்கும் விலங்குகளிடமிருந்து ஒரு பாடலை பிச்சை வாங்கி வா. ரகசிய கதிரொளியே, பெத்தாரின் சிறைக்குள் இருக்கும் விலங்குகளிடமிருந்து ஒரு கனவை திருடி கொண்டு வா. எனது பருந்தின் சிறகுகள் வான் எல்லை வரை விரிந்துள்ளன. அதனடியில் நானே அரசன் என்றாலும் இப்போது நான் கைவிடப்பட்ட அனாதையானேன். எனது வானத்தை இப்போது ஒரு ஆந்தையே ஆட்சி செய்கிறது. எனது பருந்து தொலைவில் மிக உயரத்தில் உள்ள கூடு நோக்கி பறக்கிறது. அது பெத்தாரின் பாதாள சிறையில்தான் இருக்கின்றது. நரோண்டா. ஒரு கண்ணீர் துளி ஜமோராவின் கண்ணிலிருந்து உதிர்ந்து அவர் கைகள் செயலற்று மடிமேல் விழுந்தன. தலை யாழின் மீது தாழ்ந்து படிந்தது. அவரது கண்ணீர் எமது துயரத்தை திறக்கச் செய்து விழிமதகை திறந்து விட்டன. மிக்காயன் சட்டென எழுந்து நின்று, எனக்கு மூச்சு முட்டுகிறது என்று உரக்க கூவிவிட்டு ஓடிப்போய் கதவை திறந்தார். நானும் ஜமோராவும் மிக்காஸ்டரும் வெளி முற்றத்திற்கு ஓடினோம். நாங்கள் வெளியில் சென்று விடாதபடி வெளிமதில் வாயில் பூட்டப்பட்டிருந்தது. மிக்காயன் அதன் தாளை உடைத்து திறந்தார். கூண்டிலிருந்து தப்பிய புலிபோல் வெளியே பாய்ந்தார். நாங்கள் அவரை பின்தொடர்ந்து வெளியேறினோம். கதிரவன் கதகதப்பாக ஒளி வீசிக் கொண்டிருந்தது. அதன் கதிர்கள் பனி படர்ந்த மலை சிகரங்களின் மீது பட்டு எதிரொலித்து கண்களை கூசச் செய்தன. மரங்களற்ற பனி சிகரங்கள் கண்களுக்கு எட்டிய தூரம் வரை புலப்பட்டன. ஒளிமயமாய் அற்புத காட்சி தந்தன. காதுகள் சிரமப்படும்படியான பரிபூர்ண அமைதி அங்கே நிலவியது. எமது காலடியில் நொறுங்கிய பனியின் ஓசை மட்டுமே கேட்டது. காற்று மிக குளிர்ச்சியாக இருந்தாலும் நுரையீரலில் புகுந்து சிரமமில்லாமல் மலையேற எமக்கு உந்து சக்தி அளித்தது.
மிக்காயனின் மனோபாவம் கூட மாறிவிட்டது. மூச்சு விட முடியும் என்பது எவ்வளவு நன்றாக இருக்கிறது. ஆ, வெறும் மூச்சு விடுவதும் கூட என்றார் அவர். நாங்கள் மூச்சு விடுதலின் ஆனந்தத்தை அப்போதுதான் முதன் முதலாக உணர்ந்தது போல் தோன்றியது. மூச்சின் அர்த்தத்தை நாங்கள் அப்போது உணர்ந்தோம். நாங்கள் சற்று தூரம் நடந்தோம். தூரத்தில் ஒரு மேட்டின் மேல் கரும்புள்ளி அசைவது மிக்காஸ்டருக்கு தெரிந்தது. அது தனியே உலவும் ஓநாயாக இருக்குமோ என்று சிலர் நினைத்தார்கள். காற்றால் பனி கழுவப்பட்ட பாறையாக இருக்குமோ என்றும் நினைத்தோம். ஆனால் அது எங்களை நோக்கி நகர்வது போல் தோன்றியது. நாங்களும் அதை நோக்கி நடப்பதென்று முடிவு செய்தோம். அது அருகில் வர வர அது ஒரு மனித உருவம் என்பது புலப்பட்டது. சட்டென மிக்காயன் முன்னே பாய்ந்து சென்று, அது அவர்தான், அது அவர்தான் என்று கூக்குரலிட்டார். அது அவரேதான். அழகிய கம்பீர நடை, பிரபுவை போல் நிமிர்ந்த தலை, மென்மையான இதயம் கொண்ட இளம் காற்று அவரது ஆடைகளை கலைத்து விளையாடியது. அவரது தோளில் புரளும் கருத்து சுருண்ட கூந்தலை கோதிவிட்டது. அவரது மாநிறமான முகத்தின் மேல் கதிரொளி மெல்ல படிந்து ஒளியேற்றியது. அவரது கனவு தேங்கிய கருவிழிகள் முன்பை போல் மின்னின. வெல்லும் அன்பையும் உறுதியான அமைதியையும் அவரது விழிகள் அலையலையாய் அனுப்பி கொண்டிருந்தன. இறுகிய பனிப்பாளங்களின் அருகில் பாதையில் பூத்திருந்த வெள்ளை ரோஜா ஒளி மலர்களை மரக்கட்டை செருப்பணிந்திருந்த அவரது பாதங்கள் முத்தமிட்டன. அவரை முதலில் நெருங்கியது மிக்காயன்தான். மிக்காயன் அவரது காலடியில் வீழ்ந்து புலம்பினார், சிரித்தார். சித்தம் கலங்கியவராய் ஏதேதோ முணுமுணுத்தார். இப்போது நான் எனது ஆத்மாவை எனக்குள் திரும்ப பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அழுதார் பரவசத்தில். மற்றவரும் அவ்வாறே காலடி வீழ்ந்து வணங்க அவர் எம்மை ஒவ்வொருவராய் மேலெழச் செய்து எல்லையற்ற மென்மையுடன் தழுவிக்கொண்டார். அவர் சொன்னார், நம்பிக்கையின் முத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இனி நீங்கள் நம்பிக்கையில் உறங்கி நம்பிக்கையில் விழித்துக் கொள்வீர்கள். சந்தேகம் இனி உங்கள் தலையணையில் கூடு கட்டாது. தயக்கத்தால் உமது நடையை தடுமாறச் செய்யாது. நரோண்டா. மடாலயத்தில் நான்கு பேர் தங்கிவிட்டனர். குருவை மடாலய வாசலில் பார்த்த அவர்கள் அவர் பேயோ என்று அஞ்சி நடுங்கினர். ஆனால் அவர் அவர்களின் பெயர்களை ஒவ்வொன்றாக சொல்லி அழைக்க அவரது குரல் கேட்டு அவர்கள் குருவின் காலடியில் வீழ்ந்து வணங்கினர். சமாதம் மட்டும் தமது இருக்கை விட்டு அசையாமல் அமர்ந்திருந்தார். முன்பு எம் நால்வரிடம் சொன்னதையே அவர்களிடமும் குரு சொன்னார்.
சமாதத்தின் பார்வையில் வெறுமை. அவரது உடல் தலைமுதல் கால் வரை நடுங்கியது. உதடுகள் நெளிந்தன. இடுப்பு கச்சையை பிடித்தபடி அவரது கைகள் தடுமாறின. சட்டென அவர் தம் இருக்கை விட்டு எழுந்து தரையில் மண்டியிட்டு ஊர்ந்தபடி குரு நிற்கும் இடம் நோக்கி நகர்ந்தார். அடுத்து குருவின் காலடிகளை பற்றியபடி முகம் கோணி போக முகத்தை தரையில் பதித்து நானும் நம்புகிறேன் என்றார். குரு அவரை பிடித்து மேலெழச் செய்தார். ஆனால் முத்தமிடவில்லை. பிறகு பேசினார். சமாதத்தின் வலிமை வாய்ந்த உடல் நடுங்கியதும் அவரது நாக்கு நானும் நம்புகிறேன் என்று உச்சரித்ததும் பயத்தில்தான். சமாதம் நடுநடுங்கி பணிந்தது இருட்குழியிலிருந்தும் பெத்தாரின் பாதாள சிறையிலிருந்தும் தப்பி வந்ததற்கு காரணமான சூனிய வித்தையால்தான். பழிவாங்கப்பட்டு விடுவோமோ என்ற பயம் இவருக்கு. இவர் மனம் அமைதி பெறுவதாக. உண்மையான நம்பிக்கையை நோக்கி இவரது இதயம் திரும்பட்டும். அச்சத்தின் அலையடிப்பால் தோன்றும் நம்பிக்கை அச்சத்தின் நுரை. அது அச்சத்துடன் எழுந்து அச்சத்துடனேயே அடங்கிவிடும். மெய்யான நம்பிக்கை மலர் அன்பு செடியில் தவிர வேறெதிலும் பூக்காது. அதன் கனியே புரிதல். உமக்கு கடவுளின் பால் அச்சம் தோன்றினால் கடவுளை நீங்கள் நம்பவில்லை என்றே பொருள். சமாதம் அடைப்புக்குறிகளுக்குள் விழிகள் தரையையே பார்த்திருக்க சற்றே பின்வாங்கி நின்று தனது சொந்த வீட்டிலேயே இந்த சமாதம் கேடுகெட்டவனாகவும் ஒதுக்கி வைக்கப்பட்டவனாகவும் ஆகிப்போனான். உமக்கு ஒரே ஒரு நாள் பணிவிடை செய்யும் வேலைக்காரனாக இருக்கவாவது அனுமதியும். உமக்கு மாமிசமும் குளிர் போக்க உடையும் கொண்டு வருகிறேன். நீங்கள் குளிரால் வாடி பசித்திருக்கிறீர்கள். மிர்தாத். எந்த சமையலறையும் அறியாத இறைச்சியும் எந்த கம்பளியாலும் தீ நாக்கினாலும் தர முடியாத கதகதப்பும் என்னிடம் உள்ளன. எனது இறைச்சியையும் வெப்பத்தையும் நீங்கள் பெற்றுவிட்டால் உமது உணவும் வெப்பமும் முக்கியத்துவம் இழந்துவிடும். கடலும் கூட வசீகரமான சிகரங்களில் படுத்து மகிழ ஆசைப்படுகிறது. அது இடத்தை மட்டும்தான் தேடுகிறது. இளவேனிற் பருவம் வரும். உறைநிலை உறக்கத்தில் உள்ள பாம்பு போல சுருளவிழ்ந்த கடல் தற்காலிகமாக அடமானம் வைத்திருந்த தன் சுதந்திரத்தை மீண்டும் பெறும். மீண்டும் அது கரைகள் தோறும் தேடி தேடி அலையும். பிறகு அது காற்றில் ஏறி நிற்கும், வானில் அலையும், தான் விரும்பும் இடங்களிலெல்லாம் மழை பொழியும். ஆனால் சமாதம், உங்கள் வாழ்வு நீங்காத பனிக்காலமாகி போயிற்று. கலையாத உறைநிலை உறக்கமாகிவிட்டது. இளவேனில் பருவம் வருவதற்கான சகுனமே உங்களை போன்றவர்களுக்கு ஏற்படுவதில்லை. கேளுங்கள், இந்த மிர்தாதே உங்களுக்கான நற்சகுனம்.
வாழ்வின் சகுனமே இந்த மிர்தாத். இது சாவுக்கான சாவுமணி அன்று. இன்னும் எத்தனை காலம் நீங்கள் உறைநிலை உறக்கத்தில் கிடக்கப் போகிறீர்கள்? நம்புங்கள் சமாதம், மனிதரின் வாழ்வும் சாவும் உறைநிலை உறக்கமே. நான் மனிதரது உறக்கம் கலைக்க வந்தவன். அழியாத வாழ்வு சுதந்திரத்திற்குள் பிரவேசிக்க நீங்கள் வீழ்ந்து கிடக்கும் குகைகளிலிருந்தும் வலைகளிலிருந்தும் வெளியேற அழைக்க வந்தவன். எனக்காக வேண்டாம், உங்கள் நலத்திற்காக என்னை நம்புங்கள். நரோண்டா. சமாதம் அசையவில்லை, வாய் திறக்கவும் இல்லை. பெத்தாரின் பாதாள சிறையிலிருந்து குரு எவ்வாறு தப்பி வந்தார் என்பதை கேட்கச் சொல்லி பெனூன் என் காதோடு சொன்னார். ஆனால் அதை கேட்க என் நா எழவில்லை. என்றாலும் அதை எப்படியோ குரு அறிந்து கொண்டு விட்டார். மிர்தாத், பெத்தார் நகரின் பாதாள சிறை ஒரு சிறையே அன்று, அது கோயிலாக மாறிவிட்டது. பெத்தாரின் அரசர் அரசராக இருக்கவில்லை. அவர் உங்களைப் போலவே ஒரு புனித யாத்ரீகராக இன்று மாறிப்போனார். பெனூன், ஓர் இருண்ட பாதாள சிறையும் ஒளி வீசும் கலங்கரை விளக்கமாக மாறிவிட முடியும். கொடிய அரசனும் சத்திய மணி மணிமுடி முன்னால் தனது மணிமுடியை எடுத்து வைத்துவிடவும் முடியும். கலகலத்து உருமும் சங்கிலிகளும் தெய்வீக இசையை பொழியக்கூடும். புனிதமான புரிதலுக்கு எதுவுமே அற்புதமில்லை, அதுவே ஓர் அற்புதம். நரோண்டா. பெத்தாரின் அரசர் பதவி துறந்தது பற்றி அவர் குறிப்பிட்ட செய்தி இடிமின்னலாய் சமாதத்தின் மீது விழுந்தது. நாங்கள் திகைப்படையும்படியாக திடீரென அவருக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டது. அவரது உயிரே போய்விடுமோ என்று நாங்கள் அஞ்சினோம். சற்று நேரத்தில் வலிப்பு மெல்ல அடங்கியது. அவர் மயக்கமானார். வெகு பாடுபட்டு நாங்கள் அவருக்கு உணர்வு வரச் செய்தோம்.